நம் ஒவ்வொருவருக்கும் விசுவாசம் அவசியமா இருக்குது. அதில் நாம் அதை நாம் கற்றுக்கொள்ள வேணும். அதில் சொல்லப்போனால் அதில் நாம் வல்லவனாக வேண்டும். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தின் முதல் பகுதி, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி. இங்கே நீதிமான் எப்படி பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் நீதிமான்? இயேசுவின் இரத்தத்தின் மேல விசுவாசம் வைத்த நாம் எல்லாருமே நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய இரத்தத்தால் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்குன்னு எழுதப்பட்டிருக்கு இல்லையா? அவர் சிலுவையில் பட்ட பாடுகள் மூலமாக நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் சிலுவையில் செய்து முடித்த கிரிகள் மீது விசுவாசம் வைத்தோம். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து அவர் பாவமானார். நாம் தேவ நீதி ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்று நாம் நம்பினால நாம் விசுவாசிகள் ஆனோம். ஆமேன். நாம் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறோம். இப்போ இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த நீதிமான் எப்படி பிழைக்க போகிறாங்க? ரட்சிக்கப்பட்ட எல்லா தேவன பிள்ளைகளும் எப்படி இந்த கிறிஸ்துவ ஜீவியத்தில் பிழைப்பார்கள்? பிழைப்பே இதனால தான் இருக்குது பாருங்க. அதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அதை ஜெ- எப்படி ஜெயிக்க போகிறோம், எப்படி நாம் வந்து இந்த வியாதி நிறைந்த உலகத்தில் சுகமாக இருக்க போகிறோம், பலனாக இருக்க போகிறோம், ஆரோக்கியமாக இருக்க போகிறோம், எப்படி நாம் வந்து போஷிக்கப்பட போகிறோம், எப்படி பிழைப்பு உண்டாக போகிறதுன்னு கேட்டால் சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஆமேன். இங்கே ஒரு ஊழியக்காரனை குறித்து எழுதப்படவில்லை. ஊழியக்காரன் எப்படி பிழைப்பாங்க அப்படின்னு போடலை. ரட்சிக்கப்பட்ட எல்லா தேவன பிள்ளைகளும் நீதிமான்கள் எல்லாருமே நாம் எல்லாருமே விசுவாசத்தால் தான் பிழைக்க போகிறோம். அப்போ இந்த விசுவாசத்தை குறித்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது பாருங்க. நீங்கள் இயேசுவினுடைய அற்புத ஊழியங்களை பார்ப்பீர்களானால், அதாவது அற்புதமாக சுகமாக்கினார் இல்லையா? இங்கே பூமியில் ஊழியம் செய்யும்போது ஆச்சரியமாக இருக்குது. பன்னெண்டு வருஷம் பெரும்பாலும் ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டவனே சொஸ்தமாயிட்டான். தேவனை வல்லமை புறப்பட்டு போய் அவளை சொஸ்தமாக்கின்னு நமக்கு தெரியும். ஆனால் இயேசு அவளை பார்த்து சொல்லுகிறாரு, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நம்ம எல்லாருக்குமே அது அற்புதமான சுகமாக தெரியுது, உண்மைதான். இயேசு இப்படி சொல்லியிருக்கலாம், ஏன் வல்லமை உன்னை சுகமாக்கினது அப்படி சொன்னால் அதில் ஒன்றும் தப்பு கிடையாது, அது சரிதான். ஆனால் இயேசு சொல்லுகிறாரு, அது இங்கே விஷயம் கிடையாது, ஏன் வல்லமை எல்லாருக்கும் அவைலபிளாக தான் இருக்குது, ஆனால் உன் விசுவாசம்தான் உன்னை சுகமாக்கினது, உன்னை ரட்சித்ததுன்னு சொல்லுகிறார். ஆமீன். அப்போ பல இடங்களை நாங்கள் நம்ம அதை பார்க்கிறோம். இயேசு வந்து அந்த பர்த்திமை என்ற குருடனை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு என்ன செய்வேன்னு கேட்டவுடனே நான் பார்வையிட வேணும்னு சொல்லுகிறான். அப்போ இயேசு சொல்லுகிறாரு, நீ போகலாம், கையெல்லாம் ஒன்றும் வைக்கவே இல்லை, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, அவ்வளோதான். பல இடங்களில் இயேசு சொல்லுகிறாரு, உன் விசுவாசத்தின்படி உனக்காக கடவது. ஆமீன். Praise the Lord. அப்போ நாம் வந்து நாம் எப்படி பிழைக்க போகிறோம் கேட்டால், நம்முடைய விசுவாசத்தை படி நாம் பிழைக்க போகிறோம். நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு கேட்டால், நாம் என்ன விசுவாசிச்சோமோ அதுபடி நடக்க போகிறது. அப்போ உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்காக போகுது, ஏன் விசுவாசத்தின்படி எனக்காக போகிறது, அவங்க விசுவாசத்தின்படி அவங்களுக்காக போகிறது. Praise the Lord, ஆமென். அப்போ இப்படி கூட சொல்லுகிறேனே, அவனவன் அவனவன் விசுவாசத்தின்படி பெற்றுக்கொள்வான். ஆமென். அந்தந்த மனுஷன் என்னென்ன விசுவாசித்தானோ அதை பெற்றுக்கொள்ளப் போகிறான். அப்படியானால் நம்ம ஒவ்வொருவருக்கும் விசுவாசம் அவசியமாக இருக்குது. அதில் நாம் அதை நாம் கற்றுக்கொள்ள வேணும். அதில் சொல்லப்போனால் அதில் நாம் வல்லவனாக வேண்டும். ஏன்னா இப்படித்தானே பிழைப்பே இருக்குது. சிலுவையில் இயேசு கிருபையாக சம்பாதித்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நான் இதன் வழியாக தான் பெற்றுக்கொள்ள போகிறேன். விசுவாசத்தினாலே, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். எப்படி? By grace through faith. அப்போ அப்படி தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். அவர் ரட்சிப்பை சம்பாதித்து வச்சாரு, அதன் மீது நான் விசுவாசம் வச்சேன், நான் ரட்சிக்கப்பட்டேன். இப்போ ஆசீர்வாதங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள போறேன்னு கேட்டால், அவர் கிருபையாக சம்பாதித்து வச்சிருக்கிறாரு, விசுவாசத்தை கொண்டு தான் எடுத்துக்கொள்ள போகிறேன். அப்போ எல்லா ரீதியிலும் இந்த கிறிஸ்துவ ஜீவியத்தில் எனக்கு விசுவாசம் அவசியமாக இருக்குது. ஆகவே அதில் நான் என்னவா இருக்கக்கூடாது, பலவீனமாக இருக்கக்கூடாது. நம்முடைய விசுவாசிகளின் தகப்பன் ஆபிரகாம் அவரை நீங்கள் பார்ப்பீரானால் அவருடைய சூழ்நிலை ரொம்ப எதிராக இருக்குது. அதை சொல்லப்பட்டிருக்கிற ரோமர் நான்காம் அதிகாரத்தில் அதை நான் வாசிக்கிறேன். ரோமர் நான்கில் அங்கே எடுத்துக்கொள்வோம். அதில் பத்தொன்பதாம் வசனத்தில் போட்டிருக்குது. அவருடைய நிலையை பற்றி முதல் போட்டிருக்கு பாருங்களேன். அவர் ஏறக்குறைய நூறு வயதெல்லாம் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். சரீரத்தில் பலவீனமாக இருக்கிறாங்க அநேகர். இன்னைக்கு பண விஷயத்தில் பலவீனமாக இருக்கிறாங்க, பல காரியங்களில் பலவீனமாக இருக்குது. வாழ்க்கை வந்து இன்னும் வெற்றிகரமாக இல்லை, பலவீனமாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இல்லை. ஆனால் அங்கே ஒரு விஷயம் போட்டிருக்குது, அது சரிதான், சரீரத்தில் பலவீனமாக இருக்குன்றது உண்மைதான், ஆனால் இருக்கிறான்றது உண்மைதான். ஆனால் அங்கே போட்டிருக்குது, அவன் விசுவாசத்திலே பலவீனமாக இருக்கவில்லை. ஆ ஆமேன். இந்த இந்த வேலையில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது நீங்கள் சில காரியங்களில் இல்லை, நான் இன்னும் இதில் பலவீனமாக இருக்கேன், இன்னும் இதில் நான் வெற்றி பெற முடியுமான்னு தெரியல, இதை பெற்றுக்கொள்ளணும்னு எனக்கு தெரியலை, இது எனக்கு இன்னும் கிடைக்கல, நான் விரும்புகிற காரியம் எனக்கு எனக்கு வரலை. அது ஒருவேளை உண்மையாக இருக்கலாம். ஆனால் இது இருக்கக்கூடாது, விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கக்கூடாது. ஆமேன். நான் அந்த எதிர்பார்க்கிற நன்மை ஒருவேளை இன்னைக்கு என் கண்ணுக்கு முன்பாக தொட்டு உணர்வு இல்லாமல் இருக்கலாம், அதை பெறக்கூடிய அளவுக்கு கூட எனக்கு பலன் இல்லாமல் கூட இருக்கலாம், அதை ஜெயிப்பதற்குரிய பலன் எனக்கு இல்லாமல் இருக்கலாம். அதெல்லாம் சரிதான், இருக்கட்டும். ஆனால் அதன் மத்தியில் ஒன்று இல்லாமல் போயிடக்கூடாது. நான் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கக்கூடாது, நான் விசுவாசத்தில் பலவானாக இருக்க வேண்டும். அதே அதிகாரத்தில் ரோமர் நான்குல அங்கே இருபத்தொன்னாம் வசனத்தில் போட்டிருக்குது, முடிவில் முழு முதல் முழுவதும் வாசிக்கிறேனே, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆமேன். அப்போ நான் இன்னும் ஒரு தீர்மானத்தை எடுக்க போகிறேன். இன்னைக்கு என் வாழ்க்கையின் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தில் நான் ஒரு உறுதி பண்ண உறுதி எடுக்க போகிறேன். நான் விசுவாசத்தில் மாத்திரம் பலவீனமாக இருக்க போவது இல்லை, நான் விசுவாசத்தில் வல்லவனாக போகிறேன். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்புறீங்களா? ஆமாம், நான் தீர்மானம் எடுக்கிறேன். எத்தனை பேர் தீர்மானம் எடுக்கிறீங்க? அதான் சரி, நான் தீர்மானம் எடுக்க போகிறேன். சரி, இந்த காரியம் இன்னும் வந்து நான் நினைப்பது போல் இன்னும் கைகுடி வராமல் இருக்கலாம். ஆனால் வந்து நான் ஒரு ஒரு தீர்மானத்தை எடுக்கிறேன். நான் விசுவாசத்தில் மாத்திரம் பலவீனமாக இருக்க போவதில்லை. அந்த காரியத்தில் சூழ்நிலை எதாக இருந்தால் கூட அதே காரியத்தை குறித்து அதை பெற்றுக்கொள்வதற்கு, அதை அனுபவிக்கிறதற்கு, அதில் நான் ஜெயிப்பதற்கு, முன்னேறுவதற்குரிய விசுவாசத்தில் நான் வல்லவனாக போகிறேன். அதை குறித்து நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். சில வழிகளை, சில படிகளை பார்க்க போகிறோம். நிச்சயமாகவே இந்த பிரசங்கத்தின் மூலமாக நீங்கள் வந்து நீங்கள் நம்பிக்கொண்டிருக்க அந்த காரியத்தில் விசுவாசத்தில் நீங்கள் வல்லவனாக முடியும்.